Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் நல்லா கிரேவி நிறையா வர்ற மாதிரி iraalgravy எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு முழு மிளகு, பே லீஃபு, கல்பாசி ஒன்று சிறுசாக, பட்டை ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டுட்டு ஒரு பல்லாரியில் அரை பல்லாரி மட்டும் நீள வாக்கில் கட் பண்ணி ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுலேருந்து ஒரு ஸ்வீட்னஸ் வரும், அதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் க்ரஷ் பண்ண மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகணும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்குவோம். அரை டீஸ்பூன் அளவு மட்டும் மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு அதோட ரா ஸ்மெல் போகட்டும். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளியை பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த தக்காளி பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே iraalgravyக்கு தேவையான அளவு உப்புமே ஆட் பண்ணி கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ அளவு இறாலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இறாலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். iraal வந்து அந்த ஒயிட் கலரில் மாறும் அந்த ஸ்கின், அது வரையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஒயிட் கலரில் மாறிடுச்சு iraal. இந்த டைமில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு குக் பண்ணிக்குவோம். இதுலேயே இன்னும் கொஞ்சம் ரா ஸ்மெல்ல போய் எண்ணெய் மேலால் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கப்பு நிறையா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு கொதிக்க வச்சுருவோம். ஒரு ரெண்டு கொதி நல்லா வந்தது சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் மேலால் திரண்டு வந்து நமக்கு சூப்பராக iraalgravy ready ஆயிடுச்சு. இது key rice, white rice, pulao, chapati, அந்த மாதிரி இட்லி, தோசை எல்லா மெயின் டிஷ்ஷஸ்க்குமே இது மேட்ச் ஆகும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.